யோஜனா ஸ்ரீ உங்ககிட்ட பத்து பால் இருக்குது ஒவ்வொரு பாலை இந்த தட்டில் கீழே விளாமல் போடணும் ஓகேவா ரெடி எடுத்து போடுங்க வெரி குட் அடுத்த பால் போடுங்க அடுத்த பால் போடுங்க அடுத்த பால் போடுங்க வெரி குட் அடுத்தது போடுங்க அடுத்த பால் போடுங்க வெரி குட் வெரி குட் அடுத்த பால் போடுங்க வெரி குட் அடுத்த பால் போடுங்க வெரி குட் அடுத்த பால் போடுங்க யோசனை எத்தனை பால் கரெக்டாக போட்டிருக்கீங்க ஏழு பால் கரெக்டாக போட்டிருக்கீங்க வெரி குட் கிளா பண்ணி வச்சுட்டேன் ஓகே கையால் ரெடி பால் எடுத்து போடுங்க எல்லா பாலும் தட்டில் விளையாடுற மாதிரி போடுங்க பார்க்கலாம் மெதுவாக தட்டை பார்த்து போடுங்க வெரி குட் அடுத்த பால் எடுத்து போடுங்க அடுத்த பால் போடுங்க அடுத்த பால் போடுங்க அடுத்த பால் தட்டை பார்த்து போடுங்க தட்டில் விழுணும் அடுத்த பால் போடுங்க அடுத்த பால் போடுங்க தட்டில் விளையாட மாதிரி போடுங்க தட்டுக்குள்ளே போடணும் அடுத்த பால் போடுங்க கையில் ஒரு பால் தான் தட்டில் போட்டிருக்கீங்க வெரி குட் கிளாப் பண்ணுங்க கையில் விழுக்கு நஸ்தா ரெடியா பால் எடுத்து போடுங்க அடுத்த பால் போடுங்க தட்டுக்குள்ளே விளையாட மாதிரி போடுங்க மெதுவா மெதுவா போடுங்க தட்டில் அப்போ தான் வெரி குட் அடுத்த பால் போடுங்க அடுத்த பால் போடுங்க தட்டை பார்த்து மெதுவாக போடணும் அடுத்த பால் போடுங்க மெதுவாக போடுங்க வெரி குட் அடுத்த பால் போடுங்க வெரி குட் நஸ்தா மூணு பால் கரெக்டாக தட்டில் போட்டிருக்காங்க வெரி குட் கிளாப் பண்ணுங்க நஸ்தா நவனிதா ரெடி பால் எடுத்து போடுங்க வெரி குட் அடுத்த பால் போடுங்க வெரி குட் அடுத்த பால் போடுங்க வெரி குட் அடுத்த பால் போடுங்க அடுத்தது போடுங்க அடுத்தது போடுங்க அடுத்த பால் போடுங்க கரெக்டாக போடுங்க தட்டுக்குள்ளே விளையாடுற மாதிரி வெரி குட் அடுத்த பால் போடுங்க அடுத்த பால் போடுங்க அடுத்த பால் போடுங்க நவனிதா நாலு பால் கரெக்டாக போட்டிருக்காங்க வெரி குட் கிளா பண்ணுங்க நவனிதா ஓகே நித்தியா ரெடி பால் எடுத்து தட்டில் போடுங்க மெதுவாக போடுங்க தட்டுக்குள்ளே இருக்கணும் வெரி குட் அடுத்த பால் போடுங்க வெரி குட் அடுத்த பால் போடுங்க அடுத்த பால் போடுங்க வெரி குட் அடுத்த பால் போடுங்க வெரி குட் அடுத்த பால் வெரி குட் அடுத்த பால் போடுங்க வெரி குட் அடுத்த பால் போடுங்க அடுத்தது போடுங்க நித்யா எத்தனை பால் போட்டிருக்கீங்க நாலு பால் தட்டில் அஞ்சு பால் தட்டில் போட்டிருக்காங்க வெரி குட் கிளாப் பண்ணுங்க நித்யாவுக்கு பிரணிகா ரெடி பால் எடுத்து போடுங்க மெதுவாக போடுங்க தட்டில் விளையாட மாதிரி மெதுவாக மெதுவாக போடுங்க வெரி குட் அடுத்த பால் போடுங்க வெரி குட் அடுத்த பால் போடுங்க வெரி குட் அடுத்த பால் வெரி குட் அடுத்த பால் போடுங்க மெதுவாக அடுத்த பால் போடுங்க தட்டை பார்த்து போடுங்க வெரி குட் அடுத்த பால் போடுங்க அடுத்த பால் போடுங்க பிரணிகா அஞ்சு பால் கரெக்டாக தட்டில் விழுந்திருக்கு வெரி குட் கிளாப் பண்ணுங்க பிரணிக்கா ஓகே ஆ அது விடுங்க எடுத்து போடுங்க வெரி குட் அடுத்தது போடுங்க ஸ்ரீஜா வந்து ஒரு பால் கரெக்டாக போட்டிருக்காங்க வெரி குட் கிளாப் பண்ணுங்க ஃப்ரீஜா ஓகே